ஒண்ணுமே இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க துப்பு இல்லாதவங்க எல்லாம் இன்னைக்கு பேசுறத பார்க்கும்போது தான் வேடிக்கையா இருக்கு. நான் இருபத்தையாயிரம் புக்கு படிச்சேன், எழுபத்தையாயிரம் கேஸ் எடுத்தேன். என்னத்துக்கு? வாய வாய் தான் காது வரைக்கும் கிழியுதே தவிர செயல் ஒண்ணுமே இல்லை. அதனால்தான் சொன்ன அண்ணாமலை அரசியலில் பூஜ்ஜியம் அப்படின்னு.
சார், அண்ணாமலை தொடர்ச்சியா நீங்க வந்து விமர்சனமே இருக்கிறீங்க சார்.
ஆமா,
சரி, தொடர்ச்சியா நீங்க வந்து அவர் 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 எப்ப கேட்டாலும் என்ன சொல்றேன்னா, எஸ் சி சார் அப்படிதான் பேசுவாரு. ஆனா அவர் வந்து நீங்க வந்து மரியாதையா பேசுறீங்க. ஆனா அவர் மட்டும் உங்களை வந்து வாங்க போங்கன்னு பேசுறாரு.
அப்படியா?
கரெக்டா இருக்குங்க?
நான் இப்போ இப்ப நான் ஏதாவது அண்ணாமலையை ஒருமையில பேசவே இல்லையே. நான் பேசுன ஏதாவது மரியாதை குறைச்சலா இருக்கா?
இல்ல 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 சார், முன்னாடி அவர் எப்பவுமே வந்து
ஆஹ் அண்ணா இல்ல, எப்பவும் பேசுது. அண்ணாமலையை நான் பேசவே இல்லை. அண்ணாமலை சொன்னாரு, இந்த உன் பரம்பரையை பத்தி எல்லாம் எங்க கிட்ட பேச வேணான்னு. அப்ப சொன்னேன், எனக்கு பரம்பரை இருக்கு, நான் பேசுவேன், பரம்பரை இல்லாதவன் வருத்தப்பட வேணான்னு ஆரம்பிச்சேன். யார் ஆரம்பிச்சது? என்னை வந்து சுரண்டாத வரைக்கும் நான் பேசாம தானே இருந்தேன். நான் எனக்கு என்ன, அண்ணாமலை வந்தா என்ன, வேற யாரு வந்தா எனக்கு என்ன? என்ன ஒரு இடத்துல மதிக்கலைன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டேன். ஏன் ஒரு ஓட்டு தான் கட்சிக்கு தேவை. ஒரு ஓட்டுனால தோத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, பத்து ஓட்டுனால தோத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அந்த அறிவு ஓட்டு வாங்குறவனுக்கு இருக்கணும், எனக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். யாருமே வேணாம், நீ வேணாம், நீ வேணாம், நீ வேணாம், நீ வேணாம்னா அனாதையா தான் நிற்கும். இதுல என்ன மரியாதை என்ன இருக்கு? எனக்கு என்ன, நான் ஏதோ ஒரு ஆடு படம் போட்டா உடனே கோச்சுக்கிறாங்க, ஐயோ என் தலைவர் நான் எங்க சொன்னாங்க? அப்ப என்ன ஆடுக்கு இன்டர்நேஷனல் காப்பிரைட் வாங்கி வச்சிருக்காரு அண்ணாமலை? எனக்கு புரியவே இல்லை. நாய் சேகர்னு சொல்றாங்க, யாரோ நாய் சேகரை சொல்றாங்க, எஸ் வி சேகர்னு சொன்னாதான் நான் கோச்சுக்கணும், அவ்வளவுதானே. இது வந்து எப்படின்னா ஒரு சின்ன மனப்பிழர்வு. அது எது சொன்னாலும் தன்னை தான் சொல்றோம், யார் பேசினாலும் நம்மளை தான் பேசுறாங்க. இது ஒரு பைத்தியக்காரத்தனமான விஷயம். அது என்னன்னா முதிர்ச்சியின்மை. ஃபர்ஸ்ட் ஒரு கவுன்சிலரா இருக்கணும், ஒரு உறுப்பினரா ஒரு பத்து வருஷம் இருக்கணும். எதுவுமே இல்லை. அந்த காலத்துல நம்பியார் வந்து ரகசியமா பீரோ மேல கேமரா ஒழிச்சு வச்சு எடுத்துட்டு அப்புறம் மிரட்டுவார் கதாநாயகன். அந்த மாதிரி அரசியலை இங்க பண்ணினா இது செல்லுபடியாகும் தமிழ்நாட்டில். அதுதான் சொல்றேன், தமிழ்நாட்டில் மக்களுக்கு யார் என்ன தேவைகளை செய்யறாங்களோ அவர்களுக்கு உண்டான மரியாதை மக்கள் கொடுப்பார்கள் ஓட்டுக்கள் மூலமா.
சார், முதல்ல சார் எஸ்சி சார் வந்து
சீமானும் அண்ணாமலை ரெண்டு பேருமே இல்லை தமிழக.
அரசியல் நாகரிகம் நீ வா போ கச்சா முச்சான்னு பேசுறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். யாராக இருந்தாலும் நான் வந்து அதிமுக இருந்த போது கூட கலைஞர் Karunanidhi அவர்களே தான் நான் சொல்றேன். என்ன வெறும் Karunanidhi சொல்ல சொன்னாங்க, நான் சொல்ல மாட்டேன். என்னை விட வயதில் பெரியவர்.
சார் இப்ப
நான் எதுக்கு நம்ம ஒரு பாலிசியில ஒரு பிரச்சனையை மட்டும்தான் பேசணும், தனிப்பட்ட நபரை பேசக்கூடிய இது எனக்கு கிடையாது. ஒருத்தர் இறந்த பிறகு அவரை விமர்சிப்பதே தவறான ஒரு விஷயம். எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு நல்ல பக்கம் ஒரு இருண்டான பக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இன்னைக்கு வந்து இப்போ எத்தனையோ பேர் பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆரம்பத்துல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா எத்தனையோ என்னுடைய ஜாதி, என்னுடைய ஜாதிக்கு எதிராகத்தான் சமூக நீதி அப்படின்னு பேசுறாங்க, பேசட்டும். ஆனால் நம்ம ஜாதி அழியல இல்லை, அது பாட்டுக்கு அதுவும் வளர்ந்துட்டு தான் இருக்கு. ஆனால் ஒரு தந்தையை போல என்கிட்ட அப்படி பாசம் காட்டியவர் கலைஞர். அதை நான் சொன்னா, ஆ நீ திமுக போறியா, இல்ல ஜெயலலிதாவும் ரொம்ப நல்ல, அப்போ ஏடிஎம்கே போறியா அப்படின்னா இந்த சொல்றான் பாருங்க, அவனுக்கு அடிப்படை அறிவே இல்லைன்னு.
சார், எப்பவுமே வந்து எஸ் we sir வந்து சினிமா பத்தி பேசுவாரு, அரசியல் பத்தி நல்லா நல்லாவும் பேசுவாரு. இப்ப வந்து சினிமாவில் நடக்கிற விஷயம் டைரக்ட் ப்ரொடியூசர் சங்கத்துல வந்து ஸ்ட்ரைக் அனுப்பிச்சிருக்காங்க. நீங்க வந்து அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ப்ரொடியூசர் சங்கத்துல என்னை வந்து ஆலோசனை குழு அப்படின்னு என்னையும் அப்புறம் நம்முடைய ஆஹ் தானு அவர்களையும் போட்டாங்க. அதுக்கு பிறகு ஆலோசனை நடக்கல. அதனால எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. யார் ஒருவர் பணத்தை போடுறாரோ அவர் வாழ்ந்தால்தான் அந்த துறை வாழும். இதை அடிப்படையா தெரிஞ்சுக்கணும். அது பெரிய ஹீரோவோ சின்ன ஹீரோவோ ஒரு நாள் சம்பளம் வாங்குறாங்களோ யாராக இருந்தாலும் அது தெரியும். முதல்ல தயாரிப்பாளர் வாழ்ந்தாதான் அந்த துறை வாழும். ஒரு ரேஸுக்கு போறீங்க, ஓடுற குதிரை மேல தானே பணம் கட்டுறீங்க. ஒரு குதிரை ஓடாம அப்படி நிக்குது, அது மேல பணம் கட்ட மாட்டேன்றீங்களே. ஏன்னா அஞ்சு வருஷம் ஆச்சு, யாரும் என்ன ப- படத்துக்கு கூப்பிடவே இல்லையே, என்னை வச்சு படம் எடுக்கலாமே, ஏன் எடுக்கலையே? எஸ் வி சேகருக்கு மார்க்கெட் இருக்கா இல்லையான்னு தெரியாது. எஸ் வி சேகர் நடிப்பாரா இல்லையான்னு தெரியாதுன்னா, நான் ஆல்ரெடி தொண்ணூறு படம் நடிச்சிருக்கேன். இப்போ மாசத்துக்கு நாலு டிராமா வார வாரம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் நடிப்பேங்கிறது ரசிகர்களுக்கு தெரியும். என்னுடைய நாடக டிக்கெட்ல முதல் ரோ இது ஆயிரம் ரூபாய், கடைசி ரோ முந்நூறு ரூபாய். அதாவது ஒரு படத்தினுடைய ஹையஸ்ட் டிக்கெட்டை விட விலை ஜாஸ்தி என்னுடைய நாடகம். அது இன்னும் ஹவுஸ்ஃபுல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனால் என் திறமையை நீ கண்டுபிடிச்சிக்கலையே கண்டுபிடிச்சிக்கலையே நான் ஏன் கதறணும்? எனக்கு அது அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயத்துல என்னை மதித்து பண்ணினா நான் நடிக்க போறேன், அவ்வளவுதான். நம்ம என்ன பண்றோம், கதை சொல்லும் போதே மணிவண்ணன் மாதிரி ஒரு அப்பா சார், வடிவுக்கரசி மாதிரி ஒரு அம்மா சார்னா நீங்க வேற யார நினைப்பீங்க? அதுக்கு பதிலா ஒரு ஏழை அப்பா சார் ஆஹ் டக்கு டக்குன்னு பேசுவாருன்னா ஒரு அஞ்சு பேர் போடுவீங்க, இவர் இல்லையா அவர் போடலாம், அவர் அது போயிடுச்சு இப்போ. ஆனா வெளிநாட்டுல காஸ்டிங் டைரக்டர்னு ஒரு டைரக்டர் இருக்காரு, யாரை போடுவதுன்னு. இப்போ யாரை யாராவது கமிஷன் கொடுத்தா அவங்கள போட்டுக்கலாம், அப்படி வந்துருச்சு. இப்ப நீங்களே இன்டர்வியூ எடுக்கிறீங்க, நான் ஏதோ கண்டென்ட் கொடுப்பேன்னு தானே எடுக்கிறீங்க. வணக்கம் ஓம் நம சிவாயம் அப்படின்ட்டா, ஏய் என்னடா இது இந்த ஆள் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு திட்டிட்டு போக மாட்டீங்களா? அதுதான் மேஸ்டர். அடிப்படையாக இன்னைக்கு ஒரு முன்னாடி எல்லாம் நாற்பது தேட்டர்ல படம் ரிலீஸ் ஆச்சு, ஐம்பது தேட்டர் ரிலீஸ் ஆச்சு, அப்புறம் நூறு தேட்டர். இப்போ இந்த டிஜிட்டல் வந்தோடனே ஆயிரம் தேட்டர், ரெண்டாயிரம் தேட்டர். ஆனா யூடியூப் ஒரு லட்சம் தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது.
இன்னைக்கு நீங்க இப்போ இங்க இங்க அங்க ஐம்பது மை தான் இருக்கு. நாளைக்கு இதுல இருந்து கிளம்பி போனோம்னு இந்த சிம் கார்டுல இருந்து எவ்வளவு காப்பி போய் அது எவ்வளவு சேனல்ல எவ்வளவு டைட்டில் வரும். நான் எதிர்பார்க்காத டைட்டில் வரும். அண்ணாமலையை கேவலமா பேசிய எஸ் வி சேகர் போடுவான் அண்ணா போடுவீங்க, அப்பதான் கேட்டா அப்பதாங்க பாப்பாங்க அப்படிம்பீங்க. நான் எதுக்கு பேசணும்? யாரையும் கேவலமா பேசணும். ஆனால் தகுதி இல்லாதவர்கள் எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடம் தகுதி இல்லாத இடமாக மாறிடும். ஏதோ கடவுளுடைய அருளாலையும் பொதுமக்கள் வேண்டுகோளுக்கு இணங்கவும் எல்லாருடைய பிரேயர்னாலையும் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய மேற்படிப்புக்காக லண்டன் போறத நான் ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அது மூணு மாசம் இல்லாம ஒரு மூணு நாலு வருஷமா படிச்சு அவர் சிறப்பாக அங்கேயே செட்டில் ஆகி அவர் வாழ்க்கை சிறப்பாக அமையணும். அவர் தமிழக அரசியலுக்கு வராத வரைக்கும் தமிழக அரசியல் சிறப்பாக இருக்கும்ன்றது என் நம்பிக்கை.
நிறைய பேர் நடிகர்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்குறாங்க சார். நீங்களும் ஒரு நடிகரா இருக்கீங்க.
யாரா இருந்தாலும் தப்பு பண்ணா ரெட் கார்டு கொடுத்தது தப்பே இல்லை சார். பணம் போட்டிருப்பாங்க சார், நான் பணம் இவர்கிட்ட பணத்தை வாங்கியிருப்பேன், அப்புறம் இவரோட நூறு ரூபாய் ஜாஸ்தி இவர் கொடுக்குறாருன்னு இவர் படம் நடிக்க போயிட்டாக்க, அப்ப இவர் முன்னாடி கொடுத்த இவர் கடன் வாங்கலையா, இவர் என்ன நோட் அடிச்சு கொடுக்குறாரா? அப்போ there is there should be system. ஏன் இந்த ரெட் கார்டு போடுறது தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்கு? மலையாளத்துல இல்லையா, கன்னடத்துல இல்லையா, ஹிந்தியில இல்லையா? எல்லா இடத்துலயும் இருக்கு. நீங்க ஒரு அளவுக்கு மேல வரம்பு மீறும் பொழுது தயாரிப்பாளர்கள் ஒரு குழந்தைய பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிறாங்க. ஏன்னா மொத்த மூலதனமும் அந்த ஹீரோவை நம்பிதான் இருக்கு. அதனால அண்ணே பட்டுக்காதீங்க, அடி அடிப்பட்ட கடை டூ போடுறேன்னா எல்லாத்துக்கும் அவங்க சரிங்கிறாங்க. அதையும் மீறி பாபா துட்டு கொடுத்துட்டல நீ எப்படியோ நாசமா போ அப்படின்னா அது எப்படி நியாயமா இருக்கும்? என்னால அது செய்ய முடியும். இஜ்ஜி வரைக்குங்க நான் எந்த முதல் படம் டைரக்ட் பண்றேன் டைரக்ட் படம் வச்சாலும் அந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் ஓடிச்சு. நான் எந்த படத்துல புக் ஆகி அந்த படத்துல இருந்து நான் விலகிட்டேன்னா அந்த படம் ஒண்ணு வெளியில வராது, இல்ல ஓடாது. சமீபத்துல ஒரு படம் கூட அதுதான், அது அப்புறம் சொல்றேன்.